panithuligal அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு நன்றாக ஓய்வெடுங்கள். தியான வசனம் மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கடிகாரம் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு ஒலித்தது. பின்னிரவு உரையாடலின் சுமையினால, அதாவது லேட் நைட்டு உரையாடலின் சுமையினால எனக்கு தூக்கமே வரல. களைந்திருந்த என்னுடைய படுக்கையை விரித்து அமைதியாக படுத்துக்கொண்டேன். அப்பவும் தூக்கம் வரல. தூங்குவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கூகுளில் தேடி பார்த்தேன். கூகுளின் ஆலோசனை இப்படியாக இருந்தது. சிறு தூக்கம் தூங்காதீர்கள், காப்பி குடிக்க வேண்டாம், பகல் வேலைகளில் தாமதமாக வேலை செய்ய வேண்டாம் என்று என்ன செய்யக்கூடாது என்பதையே பார்த்தேன். இன்னும் அதை நான் தொடர்ந்து வாசிக்கும் போது என்னுடைய லேப்டாப் கணினியில் படிக்க தாமதமாக திரை நேரத்தை, அதாவது ஸ்கிரீனிங் டைமை அதிகரிக்க வேண்டாம் என்று ஆலோசனை சொல்லப்பட்டிருந்தது. அதற்கும் மேலாக வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்புவது ஒரு நல்ல யோசனையாகவும் இருக்கவில்லை. நன்றாக ஓய்வெடுக்க வேண்டுமானால் செய்யக்கூடாதவைகளின் பட்டியல்களே இருக்கின்றன. ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்படவில்லை. பழைய ஏற்பாட்டுல ஓய்வை தழுவிக்கொள்ள ஓய்வு நாளில் என்ன செய்யக்கூடாது என்ற கட்டளைகளை தேவன் கொடுத்திருந்தார். ஆனால் இயேசு ஒரு புதிய வழியை காண்பித்தார். விதிமுறைகளை வலியுறுத்துவதற்கு பதிலாக சீஷர்களை உறவுக்குள்ளாக அழைத்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. இதற்கு முந்தின வசனத்துல நமக்கு அவர் வெளிப்படுத்தின தேவனோடு அவர் வைத்திருந்த உறவை சுட்டி காட்டினார். பிதாவிடமிருந்து இயேசு அனுபவித்த உதவிகளை நம்மாலும் அனுபவிக்க முடியும். சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதா தவிர வேறு ஒருவனும் குமாரனை அறியான். குமாரனும் குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனும் தவிர வேறு ஒருவனும் பிதாவை அறியான் என்று மத்தேயு பதினொன்று இருபத்தி ஏழுல இயேசு கூறுகிறார். நம்முடைய தூக்கத்துக்கு இடையூறு உண்டாக்கும் சில பொழுதுபோக்குகளை நாம் தவிர்ப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும்போது, கிறிஸ்துவுக்குள் இளைப்பாறுதல் என்பது நாம் தேவனோடு அதிக நேரம் செலவிட்டு அவரோடு உறவு கொள்வது. நான் கூகுளில் தேடி வாசிப்பதை நிறுத்திவிட்டு என்னுடைய கனத்த இருதயத்தை இயேசுவின் அழைப்பிதழான வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற செய்தியோடு நான் என் தலையணையின் மேல் என் தலையை வைத்து விட்டேன். வாழ்க்கையில எல்லா பகுதிகளிலும் அவரோடு உறவில் ஓய்வெடுக்க இயேசு உங்களை அழைக்கிறார். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பதுல இயேசு கூறுகிறார். ஆமென். அப்படியே ஆக கடவது.
தேவனை விசுவாசிக்கிறவர்கள் நிச்சயமாய் வருத்தப்பட மாட்டார்கள். நம் பாரத்தை எல்லாம் அவர் மீது வைத்து விடுவோம். நம்முடைய வருத்தத்தையும் பாரத்தையும் அவரிடம் சொல்லுவோம். அவரே நமக்கு இளைப்பாறுதல் தருவார். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.